பூமியில தான்.
ஹே ஹலோ அண்ட் welcome நண்பா. காந்தாரா the first chapter அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து இது இந்தியா முழுக்க வந்து ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்திட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த படத்தை வந்து நிறைய பேருக்கு ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. இ- இத்தனை வருடங்கள் கழித்து மெயினாக பார்த்தீங்கன்னா தமிழில் தான் வந்து அதிகமான டிவோஷனல் படங்கள்லாம் வந்துகிட்டு இருந்துச்சு. அதாவது ம- பக்தி படங்கள்லாம் வந்துகிட்டு இருந்துச்சு. பட் காந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்னடாவில் ஒரு படம் ஃபஸ்ட்டு பார்த்து இறங்கினப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய இம்பேக்டை வந்து தமிழ்நாட்டில் கிரியேட் பண்ணுச்சு. Because தமிழ்நாட்டில் வந்து ரொம்பவே டிவோஷனலிஸ்டான பீப்புள்ஸ் அதிகம். ஸோ அது வந்து தமிழ்நாட்டிலே ரொம்ப மிகப்பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காந்தாரா ஃபஸ்ட் சாப்டர்னு அந்த படத்தோட ஒரு ப்ரீக்வல் எடுத்து அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கு. ஸோ இப்போ அதோட ஒரு ஹிடன் டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. Okay, Kanthara the first chapter hidden details என்னன்னு பார்த்தீங்கன்னா தெய்வ கணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இதை சொல்லுவாங்க, ஒரு சில கடவுள்ஸை சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சுருளி, அதில் பார்த்தீங்கன்னா பஞ்சுருளி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குலிகாவை பற்றி சொல்லியிருப்பாங்க. பட் நீங்கள் அந்த ஒரு ஃபஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா அந்த எரிக்கல் மாதிரி வந்து விழுற இடத்துல இருந்து ஃபஸ்ட்டு ஓடுறது பார்த்தீங்கன்னா ஒரு காளை. ஓகேவா? அந்த காளையோட சிம்பிள் வந்து இந்த இந்த ஒரு தெய்வத்தை நம்ம பார்க்கவே இல்லையே அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிவகணங்கள் வந்து நிறையா இருக்குது. அதில் வந்து காமதேனு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா குலிகா, பஞ்சுருளி இந்த மாதிரி ஏகப்பட்ட தெய்வங்கள் இப்போ வந்து ஒவ்வொன்றா வெளியில் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் தெரியாத ஒரு தெய்வம் ஒன்று இருக்குது, காளைமாடன் அப்படிம்பாங்க. அதாவது தமிழ்நாடு சைடில் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய காளைமாடன் மாடசாமி அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து அந்த மாடன் அப்படிங்கக்கூடிய சாமி. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அந்த சாமி தான் வந்து அந்த காட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு இவங்க காட்டுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து குலிகா இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் காட்டுவாங்க. அந்த ஃபஸ்ட்டு சீனில் காட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரு காளை மாடு. ஓகேவா? காளை மாடு ஓடி வரும், அதை தான் அவங்க ஃபஸ்ட்டு சீனில் காட்டுவாங்க. ஸோ காளைமாடன் அப்படிங்கிறதும் ஒரு தெய்வகணம் தான், சிவனோட தெய்வகணம் தான் அப்படிங்கிறத வந்து இந்த படத்தில் வந்து ஒரு ஹிடன் டீட்டெயில்ஸாக வச்சுருக்காரு. பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து அது அந்த அளவுக்கு ஃபெமிலியர் கிடையாது. அதனால அதை வந்து அதை பற்றி explanation பண்ணாமல் பஞ்சுருளி, குலிகா இந்த ரெண்டு தெய்வத்தை மட்டும் அவங்க வந்து மெயின் கதையில் கொண்டு வந்துட்டாங்க. பட் பார்த்தீங்கன்னா காளைமாடன் அப்படிங்கிற காளைமாடனோட கதை என்னங்கிறதையும் நம்ம சொல்லிடுவோம். ஓகே, காளைமாடன் பற்றி பார்த்தீங்கன்னா அவரை வந்து ரெண்டு விதமான கதைகள் அவருக்கு சொல்லப்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவரோட பேர் வந்து மாயாண்டி சுடலேசன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கருப்பசாமி அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடன்லேருந்து பிரிந்து வந்த தெய்வங்கள் தான். ஓகேவா? இந்த மாடன் அப்படிங்கிற தெய்வம் பார்த்திங்கன்னா நம்ம சிவன் மற்றும் பார்வதிக்கு பிறந்த குழந்தை அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஓகேவா? சிவ அதாவது பார்வதி ஒரு குழந்தை வேணும்னு சொல்லி சிவன்கிட்ட கேட்டதாகவும் அந்த குழந்தைய வந்து சிவன் கொடுத்ததாகவும், அந்த குழந்தை என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி அதை தூங்க வச்சுட்டு போகும்போது அந்த குழந்தை பார்வதிக்கு தெரியாமல் நம்ம வந்து இதில் வந்து பூமிக்கு வந்து பிணங்களை தின்னுது. ஓகேவா? பிணங்களை தின்னுட்டு திரும்ப போய் மேலோகத்தில் படுத்துருது. இந்த மாதிரி செய்யும் பொழுது பார்வதி தேவி வந்து இந்த குழந்தையை எடுக்க வரும்போது குழந்தை மேலே வந்து பிணவாடை வருது. ஓகேவா? லைக் ஃபாதர் லைக் சன் அப்படிம்பாங்க. சிவனோட ஒரு மெயினான ஒரு தாண்டவம் ஆடக்கூடிய இல்லை ஒரு அவரோட பிடித்தமான இடம்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சுடுகாடு தான். ஓகேவா? ஏன்னா அவர் வந்து சுடுகாட்டு சாம்பல் தான் உடம்புல பூசியிருக்காரு அப்படிங்கிறது வந்து நிறைய இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிணங்களை சாப்பிடுது அப்படின்னு சொல்லி சொல்லிடவும் பார்வதி தேவிக்கு ஒரு இதாக இருக்குது. உடனே இந்த மாதிரியே நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை வந்து திரும்ப திரும்ப இதை செய்யும் பொழுது பார்வதி தேவி வந்து நீ வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கு நான் உன்னை காவல் தெய்வமாக அனுப்பிடுறேன். அதாவது அதை மேலோகத்துலேயும் இந்த ஒரு விஷயங்கள் நடக்குது, இந்த மாதிரி இப்போ ஒரு இதை வந்து வச்சுக்கக்கூடாது குழந்தை அப்படின்னு சொல்லவும் உன்னை வந்து ஒரு காவல் தெய்வமாக நான் பூமிக்கு அனுப்புகிறேன், பூமியில் உள்ள மக்களுக்கு வந்து நீ ஒரு காவல் தெய்வமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பூமிக்கு அனுப்பிடுறாங்க. ஓகேவா? இதுதான் வந்து நம்ம மாடன், காளை மாடன், மாயாண்டி சுடலேசன், பிணந்தின்னி மாடன், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேரில் அழைக்கக்கூடிய மாடசாமியோட பொதுவாக அறியப்படக்கூடிய ஒரு வரலாறு. ஓகேவா? இதை வந்து காந்தாரால வந்து அந்த பஞ்சுருளி இந்த தெய்வங்கள்னு சொன்னால் தமிழ்நாட்டு தெய்வங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு சொல்லணும்ல, அதுக்காக தான் நம்ம சொன்னோம். இதுலேயும் வந்து நிறைய கதைகள் ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும். அந்த டீட்டெயில்டான கதை வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ஊரில் அந்த மாடசாமி கோயில் திருவிழான்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த வில்லுப்பாட்டு கலைஞர்கள் வந்து இந்த கதைகளை வந்து ஃபுல்லாக சொல்லுவாங்க. அதை பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா காந்தாரா மாதிரி இந்த கதை எடுத்தால் இந்த கதை அதை விட சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மாயாண்டி சுடலேசனோட கதை வந்து ரொம்பவே ஃபேமஸான கதை. ஓகேவா? ஆனால் இது ஏன் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது இன்னும் தெரியலை. பட் காந்தாரா மாதிரி இது ஒரு அருமையான கதைங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மீண்டும் சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது ரியல் ஒன்.